Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு அட்டகாசமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடாத ஒரு ரெசிபி தான் நினைக்கிறேன். கிராமத்துலலாம் புளியங்காய் சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உப்பு உரப்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அந்த புளியங்காயை வச்சு ஒரு சம்மந்தி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் புளியங்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். எங்களுக்கு இந்த புளியங்காய் தான் கிடச்சிச்சு, இதை விட பிஞ்சு கிடைக்கல. இப்போ இந்த புளியங்காயை நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கிறது மாதிரி ஒரு சம்மந்தி செய்யலாம். இதில் மிளகா உப்பெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு பவுலில் போட்டு நம்ம கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தண்ணி ஊற்றி நம்ம கழுவிக்கிடுவோம். கழுவி எடுத்துட்டு அதை பொடிசாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த புளியங்காய் சீசனில் இப்போ தாங்க சீசனு. ஆனால் இப்போயுமே பாருங்கள், ரொம்ப பிஞ்சாக கிடைக்கல. ஓரளவுக்கு பிஞ்சு காய் தான் கிடச்சிச்சு. வீரமாக கொண்டு வந்தாப்புல. முத்துனது வேண்டாம், இந்த மாதிரி பிஞ்சு காயாக இருக்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு பாருங்கள். இதுக்கு என்னென்ன தேவைன்னா புளியங்காய், அதே அளவுக்கு தேங்காய் துருவல், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 4-5, கருகப்பிலை, தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மிக்சர் சாரில் புளியங்காயை சேர்த்துக்கலாம், தேங்காயும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ பச்சை மிளகா போட்டுட்டு வெங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ கருகப்பிலை, தேவையான உப்பு கல் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பரபரன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் திப்பி திப்பியாக இருக்கும். அதுதாங்க டேஸ்ட்டு. சும்மா சாப்பிடும்போதே வாயில் எச்சி ஊறுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு பவுலில் போட்டு சும்மா ஒரு ஸ்பூனை போட்டு கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அதுங்களையும் மாசமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாங்க, அவ்வளோ பிடிக்கும் இந்த ரெசிபி. அவ்வளோதாங்க, நம்மளோட புளியங்காய் சம்மந்தி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.